Hi friends, welcome to T N Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல காரசாரமான ஆட்டு தலைக்கறி கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, சாதத்து கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு பக்காவாக இருக்கும். இப்போ வாங்க இந்த கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம டிஎன் ஸ்பைசி சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த கிரேவி பண்ணுறதுக்காக ஒரு குக்கரில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். இது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம் இதை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், கால் கேஜி அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து நீள்வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். காரத்துக்காக ரெண்டு வரமிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து மிளகாய் சேர்த்து பண்ணால் தான் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட கல்லுப்பு சேர்த்துட்டு வதக்கணும்னா ஈஸியாக வதங்கிரும். ஆனியன் வந்து நல்லா ப்ரௌன் ஆகிற வரைய வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை ஸ்மெல் போகிற வரைய இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த குழம்பு வந்து சின்ன வெங்காயத்தில் தான் செய்யணும், அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இது கூட ரெண்டு தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து பெரிய தக்காளி ரெண்டு எடுத்திருக்கேன். சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து ஆட்டு தலை வந்து ஒன்று எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா உப்பு மஞ்சள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த தலையில் பச்சை ஸ்மெல் வந்து இல்லாமல் இருக்கும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு தடவை வாஷ் பண்ணி எடுக்கணும். இப்போது க்ளீன் பண்ண தலையை வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ஒன் கேஜி அளவு இருக்கும். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போது மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது அப்படியே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே நம்ம ஆயில்லையே ஃப்ரை பண்ணி எடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் வந்து எடுத்திருக்கேன். அதே மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து எடுத்திருக்கேன். இந்த கிரேவி வந்து காரமாக செஞ்சால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மசாலாவை பச்சை ஸ்மெல் போகிற வரைய ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போது மசாலாவோட சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது லைட்டாக கிரேவி வந்து கொதிச்சு வந்துட்டுருக்கு. இப்போ நாம் குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ரெண்டு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். இது வந்து வேகமாகவே வெந்து வந்துடும். இப்போது இது வெந்துட்டுருக்க சமயத்தில் நாம் இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போது ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, சின்ன பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் இதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. மசாலா வந்து கரிஞ்சிடாமல் இதை வந்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த கிரேவிக்கு இந்த மசாலா தான் வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நைஸாக பொடி மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து குக்கர் விசில் வந்திருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். எண்ணெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக குக்காகி வந்திருக்கு. இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நாம் அரைச்சி எடுத்த பொடியை இது கூட சேர்த்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் மட்டும் நாம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த ஃப்ளேவர் வந்து கடைசியாக சேர்க்கும் போது தான் இந்த குழம்பு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த பொடியை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது வந்து இது லைட்டாக கொதிச்சு வரட்டும். இப்போது நல்லா கொதித்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் நாம் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை வந்து ஒரு கையளவு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ஆட்டு தலைக்கறி கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.